இப்படியும் லாபம் சம்பாதிக்க வேண்டுமா? இஸ்ரேல் ஆயுத கம்பெனியை முற்றுகையிட்ட மனித உரிமை போராளிகள். gaza நகரில் மக்கள் மீது குண்டு மழை பொழிவதை கண்டித்து இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் நகரில் செயல்படும் இஸ்ரேல் ஆயுத கம்பெனியை முற்றுகையிட்டு மனித உரிமை போராளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அலுவலகத்தின் முன் அமர்ந்து மனித சங்கிலி அமைத்தனர். மேலும் வாசல் முழுவதும் சிவப்பு பெயிண்டுகளை தெளித்தனர். gaza வில் ரத்தம் வடிவதை உணர்த்தும் வகையில் இதனை செய்தனர். எல்பிட் சிஸ்டம் என்ற ஆயுத தயாரிப்பு நிறுவனத்தின் தலைமையகம் இஸ்ரேலில் செயல்படுகிறது. இந்த நிறுவனத்திற்கு அமெரிக்காவின் நிதியும் உள்ளது. இதன் ஒரு அலுவலகம் கேம்பிரிட்ஜில் செயல்படுகிறது. நவீன ஆயுதங்களை தயாரித்து வழங்குவது இந்த நிறுவனத்தின் தொழில். இஸ்ரேலில் தற்போது பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் இந்த நிறுவனத்தில் இருந்தும் சென்றுள்ளன. இந்த நிலையில் இதனை முற்றுகையிட்ட மனித உரிமை போராளிகள் நிறுவனம் உடனடியாக இங்கிலாந்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று முழக்கங்களை எழுப்பினர். இனப்படுகொலையில் இருந்து லாபம் பெற வேண்டுமா என கேள்வி எழுப்பினர். இவர்கள் palestine த்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அந்நாட்டு கொடியையும் வைத்திருந்தனர். இஸ்ரேலை பிரிட்டன் ஆட்சியாளர்கள் ஆதரித்தாலும் அந்நாட்டு மக்களில் ஒரு பிரிவினர் இதனை கடுமையாக எதிர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது.